வணக்கம். வேல் மாறல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கடுத்தன்மையில் நடத்துகுகன் வேலை. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். முருகனுக்கு இந்த சூரனோட இருப்பிடத்தை பார்க்கணும், கூட்டிகிட்டு வந்து காட்டுறாங்க. வெகு ஆச்சரியம். முருகனே ஆச்சரியப்பட்டு போகிறார். வீர மகேந்திரபுரி கோட்டை அசுரனே ஆனாலும் கலைநயத்துடன் அமைத்த விதம் அவ்வளவு அழகாக உருவாக்கி, சுற்றிலும் அரண் போன்று கடல், கடலை தாண்டி உள்ளே யாரும் அணுக முடியாதபடி கண்ணுக்கு தெரியாத தடுப்பணைகள், இதெல்லாம் பார்க்குறார். பார்த்துட்டு வேலை கூப்பிட்றார். இதுக்கெல்லாம் நான் தேவையில்லைப்பா, நீயே போய் பார்த்து விளையாடிட்டு வா அப்படின்னு வேலை அனுப்புகிறார். வேற்படையை அனுப்புகிறார். திரைக்கடலை உடைத்து, இந்த கடலில் இருக்கிற அடைப்பை உடைச்சிடுது. வேல் தடுப்பை உடைக்கிறது. நிறை புனர் கடிது குடித்து, உடைச்சோன்னா கடல் நீர் என்ன கொந்தளிச்சுட்டு அப்படியே வெளியே வருது, பொங்கி வருது. அந்த நீரை வேல் உறிஞ்சி குடித்து விடுகிறது. இப்போ கடல் நீர் வற்றி போய்விடுது, சுத்தமாக குடிச்சாச்சு. கடல் நீர் இருந்த இடம் காலியாக மைதானம் மாதிரி இருக்குது. இது முத வேலையை. அடுத்த வேலை, உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். உடையும் உடைப்பு அடைய அடைத்துனா இந்த உடைச்ச இடங்கள்லாம் அடைச்சாச்சு, திருப்பி திரும்பவும் அடைச்சி ரெடி பண்ணிடுது. அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். யாரோட உதிரம்? அரக்கர்களின் உதிரத்தை நிறைத்து விளையாடுகிறதாம் இந்த வேல். இது ஒரு விளையாட்டு. அவன் தப்பு பண்ணா தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கொடுத்து அதை ஒரு விளையாடுகிறது அந்த வேல் அப்படின்னு சொல்கிறார் அருணகிரியார். கடவுள்களே இந்த திருவிளையாடல் தானே, நம்மளை படைச்சதே அது அவர் விளையாடுறதுக்கு தான். இந்த கம்பன் வந்து முத முதல்ல கம்பராயணம் எழுதும்போது ஒரு இறைவணக்கம் சொல்கிறார். பாலகாண்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் வல்ல இறைவனுக்கு வழ வணக்கம் எப்படி செலுத்தினாருன்னா, உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த உலகத்தில் இருக்கிற மூணு தொழில்கள் இருக்குது, படைத்தல், காத்தல், அழித்தல். அந்த மூன்று தொழில்களும் செவ்வனே நடக்கிறது. எப்படி? ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு. இதுதான் விளையாட்டு. விளையாடுறது தான் ஒரு வேலை. அவர் தான் நம் தலைவர்.
அப்போது அவரை வந்து கடவுளாக நினச்சி வணங்குறார். இன்ன கடவுள்னு அவர் சொல்லலை, ஆனால் நம்ம இங்கே முருகன், முருகன் கைவேல், அவர் தான் நம்மளை காக்கும் கடவுள். அவனுடைய திருவிளையாடல்களை புரிந்து கொண்டவர்கள் மேம்பட்டு யோகிகளாகவும் முனிவர்களாகவும் மாறுகின்றனர். முக்காலம் உணர்ந்த ஞானிகளாகவும் மாறுகின்றனர். அவனுடைய திருவிளையாடல் புரிஞ்சு போச்சு, அவங்கெல்லாம் துறவிகளாயிட்டாங்க. மனிதர்களுக்கு வேலின் ஞானம் உணர்த்த இந்த மந்திரங்கள் அவ்வளோதான். நாம் கெட்டது செஞ்சால் நமக்கு கெடுதல் தான் வரும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு விளையாட்டு போக்கா இதை சொல்கிறாங்க. மனிதனுக்கு ஏற்படும் துன்பம் அவன் முன்பு செய்த கர்ம வினைகளால் தான் என்றாலும் கடவுள் அருளால் அவற்றை நீக்க முடியும் என்பது ஆன்றோரின் கருத்து. அசுரர்களின் அட்டுழியத்தை அடுக்கிய வேல் விளையாட்டு போக்காக மனிதர்களையும் சிந்திக்க செய்கிறது. இந்த செயல் மனிதர்களை சிந்திக்க செய்கிறது. மனுஷங்க மனுஷங்களாகவே நிறைய பேர் இருந்திருக்காங்க, நிறைய எடுத்துக்காட்டு இருக்குது. நல்ல மனிதர்களாக மக்களுக்கு எடுத்துக்காட்டாக நிறைந்த மனிதர்கள் நிரம்ப பேர் இருக்காங்க. ஆனால் இப்போது கொஞ்ச நா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம ஒருத்தர் எழுதியிருக்கார் தன்னோட உயிலை, தான் வளர்த்த நாய்க்கும் தனக்கு செய் சேவை செய்தவர்களுக்கும் உதவியாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தன் சொத்தில் பங்கு உண்டு என்று உயில் எழுதுகிறார். யார்? ரத்தன் டாட்டா. போதுமே, மனுஷன் கடவுளாயிட்டார் பாருங்களேன். உயிர் கடந்த பிறகு உடம்பே நமக்கு சொந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்புறம் என்னங்க இந்த சொத்தெல்லாம்? அவ்வளோதான், சிம்பிள். வாழ்வியலை கற்றுத்தந்து ஞானத்தை அருள்வதே வேல். செந்தில் கை வேலை வணங்குவதே எமது வேலை. Thank you.